நான் இன்றைக்கு இந்த கல்லுகள் கொஞ்சம் அள்ள போகிறேன். எங்களுக்கு தெரிஞ்சதை கொண்டு வந்து இந்த கல்லுகளை பறித்து விட்டுருக்கணும். எங்களோட நண்பர்கள் தன்னோட வாகனத்தில் கொண்டு வந்து பறித்து விட்டுருக்கணும். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி கொண்டு போய் சின்ன சின்ன வேலைகளை நாங்கள் செய்வோம். அதை லீவ் இருக்கிற நேரத்தில் வந்து அவைகள் எங்களுக்கு உதவியாக கொஞ்சம் பெரிய வேலை, பாரமான வேலைகளுக்கு உதவிக்கு வருவினம். இப்படித்தான் நாங்கள் இந்த வீட்டு வேலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறது. ஏன் நாங்கள் இதை தள்ளி கொண்டு போய் பின்னுக்கு தான் விட போகிறோம். பாருங்க, இவ்வளவு எங்களோட நடபாத கல்லெல்லாம் எடுத்துட்டோம். இதில் வந்து நாங்கள் சின்ன ஒரு கார் போடுறதுக்காக ஒரு சின்ன ஒரு வேலை ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் வேலை செய்து தந்துட்டு நம்ம வந்து இனி அவை அடுத்த லீவ் இருக்கிற வந்து மிச்ச வேலையை எங்களுக்கு செய்து தருவினம். நாங்களும் எங்களுக்கு எங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன வேலைகளை நாங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். இப்படித்தான் எங்களோட பொழுது போய்கொண்டிருக்கிறது. இது பெரிய பாரமான வேலையில் எங்களால் தள்ளக்கூடிய இழுக்கக்கூடியதை நாங்கள் இழுத்து கொண்டு போய் பின்னுக்கு கொட்டி விட்டோம்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பிறகு நாங்கள் தேவையான நேரம் நாங்களும் எடுக்கலாம். அவைகளும் வந்து எங்களுக்கு உதவி செய்ய சேர்ந்து செய்யக்கூடியதாக இருக்கும். அது என்னுடைய மழை தண்ணி எடுக்க போகிற இடத்துக்காக இந்த செய்து கொண்டிருக்கிறேன். அதில் வடிவான குட்டிக்கல் நாங்கள் இதை கையாலும் அள்ளி போடலாம். இந்த சாந்து அள்ளி சாந்து இருக்கிற சாந்தத்தை இதாலேயும் அள்ளி போட்டு இதால் சமப்படுத்திட்டு சமப்படுத்துறதுக்கு சமப்படுத்திட்டு இந்த கல்லுகளை நான் அடுக்கி விட்டேன்னு சொல்லி சொன்னால் இந்த வேலை முடிஞ்சிடும். வைக்க முதல் பக்கம் மேல் பக்கமாகவும் அடுத்த பக்கம் கீழ் பக்கமாகவும் மாறி மாறி வச்சா தான் இதில் இது பொருந்தி வரும். இல்லையான்னு சொல்லி சொன்னால் பார்வைக்கு வடிவில்லாமல் இருக்கும். அப்போ நான் இந்த கல்லுகளை வைக்கக்கூடிய மாதிரி அடுக்கி வச்சுட்டு அப்படியே சுகமாக எடுத்து வச்சு கொண்டிருக்கிறேன். இது வந்து இரும்பு ரப்பரால் தான் செய்யப்பட்டது. இது இரும்பு இல்லை, இரும்புன்னா கல்லை உடைச்சி போடும், அதனால் இது இரும்பு இல்லை, ரப்பரால் தான் செய்யப்பட்டது. இதனால் அடித்து நாங்கள் அமர்த்திட்டு எல்லா கல்லுகளையும் வச்சு விட்டோம்னு சொல்லி சொன்னால் இந்த வேலை இப்படியோட முடிஞ்சிடும். சின்ன சின்ன ஓட்டைகள் தெரியும். இதுகளுக்கு பிறகு நாங்கள் இந்த கல்லுகளை போட்டு விட்டோம்னு சொல்லி சொன்னால் அதுவும் மறந்துடும். அப்போ இந்த வேலை இது நீர் மட்டம் சொல்லி சொல்கிறது. சின்ன நீர்க்குமிழி ஒன்று ஓடிச்சு. நீர்மட்டம் சொல்லி சொல்றது. நாங்கள் இதை வச்சு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் சரியாக இருக்கணுன்றது தெரியும். நான் இந்த பக்கம் கொஞ்சம் பள்ளமாகத்தான் விட்டிருக்கேன், மழை தண்ணி ஓடுறதுக்காக. அநேகமாக இது சரி என்று நான் நினைக்கிறேன். இப்படியே இந்த வாசலால் அப்படியே நடந்து வந்து வந்து இதில் நான் மழை தண்ணி எடுக்கிறதுக்காக நான் செய்து வச்சிருக்கிறேன். இது வேலை முடிஞ்சு கிழமைன்றபடியால் நாங்கள் கொஞ்சம் கூட நேரம் நின்று தோட்ட வேலை செய்யக்கூடியதாக இருக்குது. வேலை நாளுன்னு சொல்லி சொன்னால் நேரத்துக்கே நான் படுக்கைக்கு போவோம். அனுப்போம். இதில் வச்சு தான் தண்ணி எடுக்கிறோம். சில நேரம் பூவாளியில் எடுப்பேன். கையிலே எம்புறத்தில் பொறுத்து நான் எடுத்துக்கொண்டேன். எனக்கு நடந்து வரக்கூடியதாக சுகமாக இருக்குது. கொஞ்சம் குளிர்காலத்தில், கொஞ்சம் இலைகள் உதிர்ற காலத்தில் இதால் நடக்கிறதுக்கு எனக்கு சுகமாக இருக்கும். இப்போ வெயில் கோடை காலத்தில் பிரச்சனை இல்லை, புல்லுக்குள்ளாலேயும் நடக்கலாம். வேலை முடிஞ்சது, சந்தோஷம்.